Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரெண்டு விதமான ஃபிஷ் ஃப்ரை பார்க்கலாம். நெத்திலி மீனில் 65 பண்ண போகிறோம். ஏற்கனவே நெத்திலி மீனில் 65 வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஷார்ட்டாக இருக்கும், பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. இதில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்குறேன். அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து 1-1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 65 மசாலா சேர்த்துக்கலாம். இது ஹோம்மேட் 65 மசாலா. இந்த ரெசிபியும் நம்மளுடைய சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான உப்பு. ஏன்னா வீட்டில் செய்த மசாலானால நம்ம உப்பு சேர்க்கணும். கார்ன்ஃப்ளவர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அரை கிலோ மீனுக்கு இது கரெக்டாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக புளிப்பு கொஞ்சம் சேர்க்கணும். லெமன் வந்து நான் வந்து இந்த லெமனை புழிஞ்சேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்காவது நம்ம வந்து எலுமிச்சம்பழ சாறு சேர்க்கணும். ஆனால் எனக்கு 1 டீஸ்பூனுக்கு தான் வந்தது, நான் அதை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, லைட்டாக தெளித்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு 3-4 டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த கார்ன்ஃப்ளவர் 4 டீஸ்பூன் போடுறோன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன், மீனில் உள்ள தண்ணி எதுவுமே அதில் இல்லை. இந்த அளவுக்கு ஒட்டியிருந்தால் போதும். மசாலா ரொம்ப அந்த மாவு திக்காக இருக்கும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப மொறுமொறுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பொரிக்கும் போது 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இதில் பாதியை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் திரும்ப மீதி பாதிக்கு கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு நான் பொரிச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், தவா வந்து எப்போவுமே கொஞ்சம் ஃப்ளாட்டான தவா வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நிறைய போட்டு பொரிக்கலாம், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொரித்து எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் எண்ணெய் ரொம்ப கம்மியாக செலவாகும். இந்த மாதிரி பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பாகவும் கிடைக்கும். நிறைய கடாயில் எண்ணெய் வச்சு வடை மாதிரி பொரிச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நெத்தலி மீனை பொரிச்சு எடுத்தாலே நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் நல்லா கடாய் அந்த தவா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிம்லேயே விட்டு நீங்கள் பொரிச்சிங்க அப்படின்னா நல்ல மொறு மொறு மொறுன்னு வந்துடும். எண்ணெயும் குடிக்காது. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். கடலை மாவுலாம் சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து எண்ணெய் அதிகம் குடிக்கும். மைதா மாவும் கொஞ்சம் எண்ணெய் அதிகம் குடிக்கும். அதனால் மைதா மாவும் இதில் போடாதீங்க. மைதா மாவு போட்டிங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்க தான் செய்யும். நான் அதுக்குள்ளே இன்னொரு கடாயை வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் அந்த மொதகண்டன்னு சொல்லக்கூடிய இந்த ரெயின்போ சார்டின் ஃபிஷ் தொண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மீனையும் பொரிக்க போகிறேன். இந்த மீன் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மீனில் நிறைய சின்ன சின்ன மைனஸ் இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் இதுவுமே ஒரு அரை கிலோ மீன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து அந்த பக்கத்தில் பொரிய விட்டுட்டேன். விட்டுட்டு 2 மீனையும் தான் நான் இன்றைக்கு பொரித்து எடுத்துக்க போகிறேன்.
இந்த மொதகண்ட மீன் சொல்லக்கூடிய இந்த ரெயின்போ சார்டின் பார்த்திங்கன்னா பொரிக்கும் போது நமக்கு முழுசாலாம் பொரிஞ்சு வரவே செய்யாது. கரெக்டாக பக்குவமாக பொரிச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு நம்ம வந்து பொரிச்சு எடுக்க முடியும். யார் பொரிச்சாலுமே இது வந்து கண்டிப்பாக அந்த முள்ளுலேருந்து கலண்டு உதிர்ந்து தான் போகும். இதை நீங்கள் சால மீன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லது கவளை மீன், மத்தி மீன் சொல்லி யாராவது வாங்கிட்டு வந்திருந்தீங்கன்னா ஏமாந்து தான் போவீங்க. பொரிக்கும் போது உங்களை ரொம்ப வேதனைப்படுத்தியிருக்கும். ஒரு மீன் கூட உங்களுக்கு முழுசாக பொரிச்சு எடுக்க முடியாது. இப்போது அரை கிலோ மீனுக்கு தேவையான மசாலா போட்டுக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு இது சேர்த்துட்டு நான் வேறு எதுவும் சேர்க்கலை. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நமக்கு கொஞ்சம் சொதப்பும். இந்த மீன் ஒழுங்காக பொரிஞ்சு வராத மீனுக்கெலாம் கொஞ்சம் நான் எண்ணெய் எப்போவுமே சேர்ப்பேன். அப்படின்னா தான் மசாலா கொஞ்சம் நல்லா பிடிச்சிட்டு ஒழுங்காக வரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணால் போதும், அவ்வளோதான். எந்த மீனாக இருந்தாலுமே 10 நிமிஷம் மேரினேட் பண்ணால் போதும். நான் நெத்திலி ஃப்ரைக்குமே அதே மாதிரி தான் மாவெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணிட்டு தான் அதையும் பொரிக்க ஆரம்பிக்கிறேன். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த மீனை. ஏன்னா நெத்திலி ஃப்ரை வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும், சைடிஷாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. மீன் குழம்பு தான் வச்சுட்டு இருக்கிறேன். மீன் குழம்பு கூட வந்து அதை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ காம்பினேஷன் எடுக்காது. சும்மா ஸ்டார்டர் மாதிரி சாப்பிட்லாம். நெத்திலி ஃப்ரையும் பாருங்கள், ஒரு பேட்ச் அதுக்குள்ளே எனக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. நான் 2 மீனையும் ஒரே டைமில் பொரிச்சிட்ருக்கேங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. நான் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்னா நான் ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா நான் அதில் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டிருக்கிறதுனால. இப்போ இன்னும் மீதி இருக்க இந்த மீனில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கோட்டிங் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும் அரிசி மாவு போடும்போது. அதனால் இந்த மாதிரியும் போட்டுட்டு நீங்கள் வந்து அப்போவும் நீங்கள் வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரியே அதே எண்ணெயில் அதே தவாவில் நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சு வடை மாதிரி பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி பொரிக்கும்போது எண்ணெய் குடிக்காது, நம்ம கொஞ்சம் 4 பீஸ் சாப்பிட்லாம், அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே அதையும் தவாவில் வச்சு அந்த சைடு வச்சுட்டேன். அது கூட நான் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டாவது பேட்ச் நெத்திலி பொரிக்கும் போது அது கூட வந்து நல்லா ஒரு கை நிறைய கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு பேட்சில் மட்டும்தான் கருவேப்பிலை போட்டேன். இந்த கருவேப்பிலையை பொரித்து அது கூட சேர்த்தே பொரிஞ்சு வந்துடும். நம்ம மற்ற நெத்திலி கூடயும் சேர்த்து புரட்டி எடுத்துட்டோம்னா சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மீனை பொறுத்தளவுக்கு இப்போ நான் அந்த ரெயின்போ சாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டன் மீன் வச்சோம்ல, இது நல்லா கல் சூடானதுக்கப்புறம் வச்சுட்டேன். வச்சுட்டு அதை ஒன்றுமே செய்யக்கூடாது, அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. இந்த மீனுமே வந்து எண்ணெய் கொஞ்சம் குடிக்க தான் செய்யும். அதாவது மத்தி மீன், கவலை மீன் எந்த அளவுக்கு எண்ணெய் எடுக்குமோ அந்த அளவுக்கு இந்த மீன்களும் கொஞ்சம் எண்ணெய் எடுக்கும். தேவைப்பட பட நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் முதல்ல ஒரு 3-4 டீஸ்பூன் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு மீனெல்லாம் வச்சுட்டேன். லோ ஃப்ளேம்லேயே பொரிஞ்சிட்டு இருக்கட்டும். ஏன்னா இது குழம்புல போட்டாலுமே நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே குழம்புல போட முடியாது, கரைஞ்சி அப்படியே போயிடும். கரண்டியே போடக்கூடாது.
குழம்பு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். குழம்பு பண்ணாலுமே பொரிச்சாலும் இந்த மாதிரி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் விட்டு பொறுமையாக நீங்கள் ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எடுக்கிறதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். கொஞ்சம் விட்டால் கூட ரொம்ப நொறுங்கி போயிடும். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப சாஃப்ட், அந்த முள்ளோடே ஒட்டாமல் இருக்கும், சென்டர் போனோடே ஒட்டாமல் தான் அந்த மீன் இருக்கும். இந்த மீனை வேக வச்சு புட்டு செய்கிறது, வடை செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. அதாவது அந்த ரெசிபிக்கு தான் இது சூட் ஆகும் ஆக்சுவலி பார்த்தா. ஆனால் டேஸ்ட்டு பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் நல்லா தான் இருக்கும். இங்கே நெத்திலையும் பேரலாக நான் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா கேமரா ஒரு சைடு இருக்கிறதுனால அந்த அடுப்புலேருந்து எடுத்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த மீனுக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நெத்திலையும் காமிச்சிருவோன்னு சொல்லிட்டு சேர்த்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். இங்கே நம்ம போட்ட கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. முதல்ல கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரிச்ச அந்த நெத்திலியை விட இந்த நெத்திலி இன்னும் நல்லா கிறிஸ்பாயிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம அரிசி மாவும் போட்டிருக்கோமா, அந்த எல்லாமே செம கிறிஸ்பாக இருந்தது. இதை இன்னும் கூட நல்லா கொஞ்சம் அடுத்த பக்கமாக பொரிய விட்டுருவோம். அப்படியே கல்லில் கிடக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்க்கல. இங்கே பாருங்கள், இன்னும் கூட அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. 4 டீஸ்பூன் எண்ணெயிலே 1/2 கிலோ மீனை வந்து நம்ம வந்து 65 பண்ணி எடுத்துடலாம். 65 பண்ணுறதுக்கு அவ்வளோதான் எண்ணெய். ஏன்னா மீன் பொரிச்ச எண்ணெயை ரீயூஸ் பண்ண முடியாது. இன்னொரு மீன் பொரிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து நமக்கு வந்து அது வந்து நமக்கு வந்து நல்லா இருக்காது. மீன் பொரிக்கிறதுக்காக மறுநாள் அதை வச்சுட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் தேவைக்கு மட்டும் கரெக்டாக இப்படி எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு அடுத்த பேட்ச் நெத்திலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது இங்கே பாருங்கள், சொன்ன மாதிரி இவ்வளோ எண்ணெய் மீதி இருக்குது. இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் நெத்திலி மீன் இருக்குது. அதை இதில் பொரிச்சு எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ அதையும் எடுத்துகிட்டு அடுப்பில் மாற்றி போட்டுட்டு இப்போ இந்த மீன் பாருங்கள், நம்ம சென்டரில் உள்ள ஒரு 7-8 மீன் மட்டும் கரெக்டாக ரெடி ஆகிட்டு இதையுமே நான் லோ ஃப்ளேமில் போட்டு பொறுமையாக விட்டு எடுக்கணும். பொறுமை ரொம்ப அவசியம் இந்த மீனை பொரித்து எடுக்கிறதுக்கும் சரி, குழம்பு பண்ணி பக்குவமாக இறக்குறதுக்கும் சரி. ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போதே தெரியும், நீங்கள் போன்லேருந்து ஈஸியாக எடுத்துடலாம். சொன்ன மாதிரி புட்டு, கட்லெட்டு இந்த மாதிரி ரெசிபிக்கு, அல்லது வேக வச்சுட்டு ரோல் மாதிரி பண்ணிவிட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபீஸுக்கெலாம் இது ரொம்ப சூட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி குழம்பு ஃப்ரைக்கு வந்து இதை பக்குவமாக பொரிச்சு எடுக்கன்றது கஷ்டம்தான். சைடில் உள்ளதெல்லாம் அப்படியே தான் விட்டுருந்தேன். இப்போ தான் புரட்டி எடுக்கிறேன் பாருங்கள். அந்த கல்லுலேயே ஒட்டிட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த சைட்லலாம் எண்ணெயே இல்லை. நம்ம நடுவில் உள்ளதை எடுத்ததுக்கப்புறம் இது சென்டருக்கு கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போதைக்கு எண்ணெய் போட வேண்டாம். ஏன்னா இப்போ எண்ணெய் போட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் திரும்ப சென்டரில் தான் போய் நிற்கும். அது இப்போ ஏற்கனவே அந்த மீனெல்லாம் பொரிஞ்சிருச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செய்யும்போது கொஞ்சம் உடஞ்சி தான் வரும். கவலை மீன் மத்தி மீன் மாதிரி அப்படியே வராது உங்களுக்கு. அப்படி பக்காவாக பார்க்குறதுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கெஸ்ட்டுக்கெலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்காது. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சத்துக்களை பொறுத்தளவுக்கு மத்தி மீன் கவலை மீனில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் தான் இதில் இருக்குது. இதில் இருக்க முள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கவலை மீன் மத்தி மீனை கம்பேர் பண்ணும்போது முள் கம்மியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் புட்டுலாம் பண்ணும்போது கொஞ்சம் முள்ளெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் புட்டு பண்ணுங்கள். புட்டு கட்லெட்லாம் பண்ணும்போது பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக பொரிய விட்டுட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கவலை மீன் மத்தி மீன் மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுவுமே பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ நெத்திலியும் பொரிக்க ஆரம்பிக்கும் போது தான் இந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணேன். நெத்திலியெல்லாம் இது பாதி பொரிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே நான் நெத்திலி 3 பேட்சையும் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா கிறிஸ்பாக பொரித்து எடுத்துட்டேன். அவ்வளோ நேரம் இந்த இது வந்து இத்தனையும் இரும்பு கல்லே அவ்வளோ டைம் எடுத்தது இது. இங்கே பாருங்கள், அப்படின்னா கூட 1 2 அங்கங்கே லைட்டாக உடஞ்சி தான் போச்சு. இருந்தாலும் நம்ம பிச்சு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இந்த தொண்டன், மொதகண்டை, ரெயின்போ சாடின்னு சொல்லக்கூடிய மீனை வந்து பொரிச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பொரிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மீனெல்லாம் எடுத்துட்டு நான் இன்றைக்கி வந்து அயலை மீன் குழம்பு வச்சுருந்தேன். சூப்பராக அது கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு பரிமாற போகிறோம். அந்த நெத்தலி ஃப்ரையை வந்து ஸ்டார்டர் மாதிரி கொடுக்க போகிறேன். அது பொரிச்சிட்டு இருக்கும்போதே எடுத்து சாப்பிட்டுட்டே தான் இருந்தாங்க. வீட்டில் எல்லோரும் இருக்கும்போது எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் சீ ஃபுட் வெரைட்டியாக செய்வேன். கொஞ்சம் ஒரு ஃப்ரை, ஒரு கறி எல்லாமே சேர்த்து பண்ணும்போது நான் வாரத்தில் எப்படியும் ஒரு 2 நாளாவது வீட்டில் எல்லோரும் இருப்பாங்க. அந்த டைமில் வந்து இந்த மாதிரி பண்ணிப்பேன். இங்கே பாருங்கள், இதுக்குமே எண்ணெய் அளவாக ஊற்றி கரெக்டாக பொரிச்சு எடுத்திருக்கேன். நான் ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது நிறைய எண்ணெய் ஊற்றிப்பாங்க. பொரிச்சதுக்கப்புறம் அதில் எண்ணெய் அப்படியே நிற்கும். ஈவன் எங்கள் அம்மாவே அப்படி பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணால் என் வீட்டு கல் இப்படி தான் இருக்கும். பெரும்பாலும் அந்த கல்லில் எண்ணெய் நிற்காது. அந்த அளவுக்கு கரெக்டாக தான் எண்ணெய் ஊற்றி நான் ஷாலோ ஃப்ரை பண்ணுவேன். டைம் கொடுப்பேன். நான் ஹரிபரியாக செய்ய மாட்டோம்ல, நம்ம டைம் எடுத்து தான் பண்ணுவோம், பொறுமையாக பண்ணுவோம். அதனால் வந்து எப்போவுமே எண்ணெய் குறைவான எண்ணெயிலே நல்ல கிறிஸ்பாக அல்லது தேவைக்கு ஏற்ற மாதிரி நல்ல மொறு மொறுன்னு பொரிஞ்சு எடுக்கிறோமா அல்லது நல்லா வேக விட்டு எடுக்கிறோமா, அளவான எண்ணெய். ரொம்ப பெரிய மீன் முழுசாக பொரிக்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி போடுவேன். செம மொறு மொறுன்னு இருந்தது, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இதுக்கு முன்னே அந்த தொண்டன் மீனை இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, பொரிச்சிருக்கிறீங்க, குழம்பும் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். சென்னையில் மொத கண்டன்னு சொல்லுவாங்க, அதில் தென் தமிழகத்தில் தொண்டன் சொல்லுவாங்க. பெரும்பாலும் கருவாட்டுக்கு தான் அந்த தொண்டன் மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பண்ணா மாதிரியே தான், பண்ணா சால மீன்லாம் கருவாட்டுக்கு போடுவாங்களா, அதே மாதிரி தான் தொண்டன் மீனுமே கருவாட்டுக்கு சூப்பராக இருக்கும். நவர மீன் இதெல்லாம் கருவாட்டுக்கு செமையாக இருக்கும். அது அந்த வெரைட்டியில் தான் அதையும் சொல்லலாம். பெரும்பாலும் கருவாட்டுக்கு தான் எடுப்பாங்க தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா. இப்போங்கெல்லாம் புட்டு கட்லெட்லாம் வீடுகளில் பண்ணுறதுனால அது ரெகுலராக எடுத்துக்கிறாங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு சாப்பிடனா சாப்பிட்லாம், அல்லது சும்மா சாப்பிடனாலும் சாப்பிட்லாம். மற்ற சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு இன்றைக்கு வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும். அதாவது என்னென்ன சமையல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.